புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளதையொட்டி நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் பிரதமர் அந்த நிறுவனங்களில் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடுகிறார். பல்வேறு நிறுவனங்களின் பிரதிநிதிகள் தங்களின் வளர்ச்சி பயணம் குறித்த அனுபவங்களை பிரதமரிடம் எடுத்துக் கூறுகின்றனர். கடந்த 2014ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 16ஆம் தேதி ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். தொழில் முனைவோரை ஊக்குவித்தல், முதலீடு அடிப்படையிலான வளர்ச்சியை உருவாக்குதல், புதிய கண்டுபிடிப்புகளை ஏற்றுக்கொள்ளுதல் ஆகிய நோக்கங்களின் அடிப்படையில் ஸ்டார்ட் அப் இந்தியா தொடங்கி வைக்கப்பட்டது. இளைஞர்கள் வேலை தேடுவோராக இல்லாமல் வேலை வழங்குபவராக மாறும் வகையில் இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டது. வரும் 2030ஆம் ஆண்டுக்குள் 7.3 டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கி முன்னேறுவதற்கு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. வரும் 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கும் இந்த திட்டம் வழிவகை செய்துள்ளது. வளர்ச்சியை ஊக்குவித்து நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்திற்கான பொருளாதார மாதிரியாக இந்த திட்டம் அமைந்துள்ளது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். புதிதாக வடிவமைக்கப்பட்டுள்ள படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் உள்ளிட்ட புதிய ரயில்களை பிரதமர் narendramodi நாளை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். மேற்கு வங்க மாநிலம் ஹவுராவிலிருந்து அசாம் மாநிலம் காமக்கியா என்ற இடத்திற்கு படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் முதல் முறையாக இயக்கப்பட உள்ளது. இந்த ரயிலையும் நியூ ஜல்பைகுரி நாகர்கோவில் மற்றும் நியூ ஜல்பைகுரி திருச்சி இடையிலான அம்ரித் பாரத் விரைவு ரயில்கள் உள்ளிட்ட புதிய ரயில்களையும் பிரதமர் நாளை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இதன் மூலம் மேற்கு வங்கம், அசாம், பீகார், ஒடிசா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் ரயில் இணைப்பு வசதி மேம்படும் என்று ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதிய ரயில்கள் மூலம் பயணிகளின் நேரம் வெகுவாக குறையும் என்றும் வர்த்தகம், சுற்றுலா, சமூக பொருளாதார மேம்பாடு ஆகியவை மேம்படும் என்றும் ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் 77வது குடியரசு தினம் வரும் 26ஆம் தேதி கொண்டாடப்படவிருப்பதையொட்டி அதில் இடம்பெறும் அணிவகுப்பு ஒத்திகை நடைபெற்று வருகிறது. தலைநகர் தில்லியில் குடியரசு தினத்தன்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைத்து முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்வார். குடியரசு தினத்தை முன்னிட்டு தில்லியில் உள்ள கடமை பாதையில் அன்றைய தினம் முப்படைகளின் அணிவகுப்பு இடம்பெறும். பல்வேறு மாநிலங்களின் அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு இடம்பெற உள்ளது. இந்நிலையில் குடியரசு தின விழாவில் பங்கேற்கும் முப்படையினரின் அணிவகுப்பு ஒத்திகை இன்று நடைபெற்றது. திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் எனும் உலக பொதுமறை திருக்குறள் தந்து வான் புகழ் கொண்ட திருவள்ளுவர் திருநாளில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அன்பையும் அருளையும் போற்றி பல்லுயிர் ஓம்பலை முதன்மைப்படுத்தி எக்காலத்திற்கும் பொருந்தும் உண்மைகளை அறம், பொருள், இன்பம் என கலந்துரைத்த தெய்வப்புலவர் திருவள்ளுவர் தினத்தில் அவரை போற்றி வணங்குவதாக CP Radhakrishnan கூறியுள்ளார்.
பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திருவள்ளுவ பெருந்தகையின் சிறப்பான அறிவாற்றலை வெளிப்படுத்தும் திருக்குறளை அனைவரும் படிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஏராளமான மக்களுக்கு உத்வேகம் அளிக்கும் படைப்புகளையும் சிந்தனைகளையும் கொண்ட பன்முக ஆளுமையான திருவள்ளுவருக்கு தாம் இந்நாளில் மரியாதை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். நல்லிணக்கமும் கருணையும் நிறைந்த ஒரு சமூகத்தின் மீது திருவள்ளுவர் நம்பிக்கை கொண்டிருந்தார் என்றும் தமிழ் கலாச்சாரத்தின் சிறந்த அம்சங்களுக்கு அவர் எடுத்துக்காட்டாக திகழ்கிறார் என்றும் பிரதமர் narendramodi அதில் கூறியுள்ளார். பிரதமர் narendramodi வரும் 23ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்களுடன் பங்கேற்க உள்ளார். இதற்கான பொதுக்கூட்ட மேடை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த கூட்டத்தில் பிரதமருடன் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் கூட்டணி கட்சித் தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் பொதுக்கூட்டத்திற்கான திடல் அமைக்கும் பணிகள் மற்றும் ஏற்பாடுகளை எல் முருகன் ஆய்வு செய்தார். அவருடன் ஆய்வு மேற்கொண்ட முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் பலரும் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். சென்னை ஆவடியில் செயல்பட்டு வரும் பாதுகாப்பு அமைச்சக பொதுத்துறை நிறுவனமான படை உடை தொழிற்சாலை வளாகத்தில் சென்னை சங்கமம் 2026 சிறப்பு நிகழ்ச்சிகள் நேற்று தொடங்கின. பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் கலை பண்பாட்டுத்துறை உதவியுடன் நடைபெற்று வரும் இந்த 5 நாள் விழாவை தொழிற்சாலையின் தலைமை பொது மேலாளர் BS Reddy தொடங்கி வைத்தார். கபடி உட்பட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் சென்னை சங்கமம் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நடைபெற உள்ளன. பல்வேறு கபடி விளையாட்டுக் குழுக்கள் இதில் பங்கேற்கின்றன. வரும் 18ஆம் தேதி நிறைவு விழாவில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. தொழிற்சாலை ஊழியர்கள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்ந்தனர்.